சனாதன தர்மம் என்றால் நமது ரிஷிகளும் ஞானிகளும் உலகின் துவக்கம் என்ன, படைப்பின் மூலம் என்ன என்பதை நாம் எளிய முறையில் புரிந்து கொள்வதற்காக நமது உபதேசங்களின் மூலமாகவும் தத்துவங்களின் மூலமாகவும் வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். சனாதன தர்மம் என்பது படைக்கக்கூடிய ஒரு தலைவன் அவனை படைப்பில் அண்டங்களாகவும் பேரண்டங்களாகவும் உயிர்களாகவும் மரங்களாகவும் பூச்சிகளாகவும் வியாபித்திருக்கின்றான். அந்தந்த உயிர்களுக்கு உள்ளாகவும் அவன் தொழில்படுகிறான் என்பதுதான் சனாதன தர்மம். உங்களில் என்னை காண்கின்றேன், என்னில் உங்களை காண்கின்றேன். இந்த தத்துவத்தை உணர்த்துவதுதான் சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்தை யார் ஏற்காவிட்டாலும் மறுத்தாலும் இதற்கு இடையூறு செய்தாலும் அவர்களும் இந்த சனாதன தர்மத்துக்குள் இருப்பார்கள். அவர்களை நாம் அந்நியராக பார்ப்பது கிடையாது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என சொன்ன வள்ளலாரின் கருத்தே சனாதன தர்மத்தின் கருத்தாகும். எப்போதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலைதூக்கிறதோ அப்போதெல்லாம் நான் வருவேன் என பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார். இதே போன்ற ஒரு சூழல் 200 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இருந்தது. அந்த காரிருளை நீக்க வந்த ஜோதிதான் வள்ளலார். சிறு தெய்வ வழிபாடு, பெரும் தெய்வ வழிபாடு என பல வழிபாட்டு முறைகள் இருந்தன. அவை ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டது இல்லை. புதிதாக வந்த மதங்கள் என்னுடைய மதம் மேம்பட்ட மதம் என்று சொன்னபோதுதான் முதன் முதலாக இங்கே பிரச்சனை வந்தது. ஆங்கிலேயர்கள் சனாதன தர்மத்தை அழிக்க முடியாத போது நம் பெருமைகளை அழிக்க முயன்றார்கள். பிஷப் ஹார்டுவெல், G.U. Pope போன்றவர்கள் மொழி மாற்றம் செய்யும்போது நூல்களில் இருந்த இறை கருத்துக்களை வெளியில் எடுத்துவிட்டு அது அல்லாத கருத்துக்களை மட்டுமே வெளியில் பரப்பினார்கள். காரல் மார்க்ஸ் என்ற இன்னொரு அறிஞர் இருக்கிறார். அவரும் ஆங்கிலேயருக்கு உதவி செய்வதற்காக பல கட்டுரைகளை எழுதினார். இவர் 1852 சில கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். அதாவது வெளிநாட்டிலிருந்து வந்த சக்திகள் இந்து மதத்தின் கலாச்சாரம், பண்பு, நெறி, ஒழுங்கு, பண்பாடு, மரபு ஆகியவற்றை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இவ்வளவு ஒழுங்கான நெறியான தர்மம் உலகில் எந்த நாடுகளிலும் இல்லை, இந்தியாவில் உள்ள இந்து மதத்தில் தான் இருக்கிறது என்பதை அறிந்தார்கள். அதனால்தான் கால்டுவெல் என்பவர் திராவிடம் என்ற ஒன்றை கற்பனையாக உள்ளே புகுத்தி அன்றே பிரச்சனையை இரண்டாக ஆக்கிவிட்டார். திராவிடம் என்பது கிடையாது, ஆதிகாலத்திலிருந்தே கிடையாது. கால்டுவெல் என்ற ஒருவர் வந்த பிறகுதான் மொழியை ஆராய்ச்சி செய்கிறேன் என்ற பெயரில் பிரிவினைவாதத்தை உருவாக்கி திராவிடம் வேறு, தமிழர் வேறு, திராவிட மொழி வேறு, தமிழ் மொழி வேறு என்று பிரித்து அதில் சனாதனத்துக்கு எதிராக சில கருத்துக்களை திணித்து விட்டு போனதுதான் பிரச்சனை.
சனாதன தர்மம் என்பதற்கு பல்வேறு அர்த்தங்கள் சொல்லப்படுகின்றன. சமஸ்கிருத வார்த்தையான சனாதன தர்மம் என்பதற்கு நிலையான தர்மம் என்றே அர்த்தம். சனாதனம் என்ற வார்த்தை நிலையான என்ற பொருளை தருகிறது. மனு ஸ்மிருதி, பாகவத புராணம் போன்ற சமஸ்கிருத செவ்வியல் இலக்கியங்களில் இந்த வார்த்தை காணப்படுகிறது. மனு ஸ்மிருதியில் உண்மையை பேசு, யாரையோ புகழ்வதற்காகவோ மகிழ்விப்பதற்காகவோ பேசாதே, இதுவே நிலையான தர்மம் என்று பாகம் 4 138வது பாடல் சொல்கிறது. சனாதன மதமே இந்து மதம் என பலராலும் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இந்த சனாதன மதம் அல்லது தர்மம் குறிப்பிடும் நிலையான தர்மம் என்ன என்பதில் பல வேறுபாடுகள் இருக்கின்றன. காந்தி தன்னை ஒரு சனாதன இந்து என சொல்லிக் கொண்டார். சனாதன தர்மம் என்பது கிணற்று தவளை போன்றது அல்ல, அது கடலை போல மிக பெரியது. இதை எந்த பெயரில் அழைத்தாலும் அது மனித குலத்திற்கே சொந்தமானது என 1947 ஹரிஜன இதழில் எழுதினார் காந்தியடிகள். காஞ்சி காமகோடி மடத்தில் 68வது ஆச்சாரியராக நியமிக்கப்பட்ட சந்திரசேகர சரஸ்வதி வர்ண தர்மமே சனாதன தர்மம் என பலமுறை குறிப்பிட்டுள்ளார். இவரது பேச்சுக்கள் தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. தெய்வத்தின் குரலின் முதல் பகுதியில் வர்ண தர்மம் என்ற கட்டுரையில் சனாதன தர்மத்தின் முக்கிய அம்சமே வர்ண தர்மம்தான் என்கிறார். சனாதன தர்மத்தை ஊதி ஊதி எல்லோரிடமும் பரவ செய்யலாம் என்பது என்னுடைய பேராசை. அதனால்தான் இதையெல்லாம் சொல்கிறேன். நம்முடைய சனாதன மதத்தில் மற்ற மதங்கள் எதிலுமே இல்லாத வர்ண தர்மம் இருப்பதால் இது அவசியமில்லை என்று எடுத்து போட்டுவிட்டு நம் மதத்தையும் மற்றவை மாதிரி ஆக்கிவிட வேண்டும் என்று சீர்திருத்தக்காரர்கள் என்ற பெயரில் சிலர் அலைகிறார்கள், சொல்கிறார்கள் என்று பேசியிருக்கிறார். மற்ற மதங்களில் சகல பிராணிகளுக்கும் அவசியமான பொது தர்மங்களை மட்டும் சொல்லியிருக்கிறது. அவற்றை நம் வைதிக மதமே சாமானிய தர்மங்கள் என்ற பெயரில் சர்வ ஜனங்களுக்கும் விதித்திருக்கிறது. மற்ற நாடுகளிலும் சரி, நம் நாட்டிலும் சரி, மற்ற மதங்கள் போய்விட்ட போதிலும் இது மட்டும் 16,000 ஆண்டுகளாக போகாமல் இருக்கிறது என்றால் அவற்றில் இல்லாத எதுவோ இதில் இருக்கிறது என்றுதானே அர்த்தம்.
அது என்ன என்று பார்த்தால், வர்ண தர்மம்தான் நமக்கு மட்டும் பிரத்யேகமாக இருக்கிறது. ஆகையால் வர்ண தர்மம் சமூக சீர்குலைவுக்கே காரணம் என்பது புதிய நாகரிகக்காரர்கள் சொன்னாலும் இது இருக்கிற நம் சமூகம்தான் சீர்குலையாமல் இருந்து வருகிறது. நவீன யுகத்தில் சமத்துவம் என்று சொல்லப்படுவதை விட சிலாக்கிதமாக சமூகத்துக்கு ரொம்பவும் சேமம் விளைவிப்பதாக பழைய வர்ண தர்மத்தில் எதுவோ இருந்திருக்க வேண்டும் என்றுதானே ஏற்படுகிறது. அதனால்தான் சமூகத்தை பரவலாக பாகுபாடு செய்திருக்கிற நம் மதம் ஒன்று மட்டுமே இத்தனை எதிர்ப்புகள் இருந்தும் விழமாட்டேன் என்று இன்றும் வரைக்கும் உயிரை கையில் பிடித்து கொண்டு இருந்து வருகிறது. அதாவது மக்களை நான்காக பிரித்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தர்மம் என்று இருப்பதே வர்ண தர்மம் என்றும் அந்த வர்ண தர்மமே சனாதன தர்மம் என்றும் குறிப்பிடுகிறார் சங்கராச்சாரியார். தெய்வத்தின் குரல் மூன்றாவது பகுதியில் சனாதன தர்ம சாரம் என்ற கட்டுரையில் வைதிக தர்மத்திற்கு சாரமாக இருப்பது பஞ்ச மகாயஞ்சங்கள் என்ற 5 வேள்விகள்தான் என்று குறிப்பிடுகிறார் சங்கராச்சாரியார். தற்போதைய தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்கள் வேறு வேறு சந்தர்ப்பங்களில் சனாதன தர்மம் குறித்து வெவ்வேறு விளக்கங்களையும் அளித்துள்ளார். சென்னை ராமகிருஷ்ண மடத்தில் நூற்றாண்டு விழாவில் பேசும்போது மதமும் சனாதன தர்மமும் ஒன்றல்ல என்று குறிப்பிட்டார். சனாதன தர்மத்துடன் மதத்தை ஒப்பிட்டு பேசக்கூடாது, இவை இரண்டும் வேறு வேறானவை. ஒரு கடவுளை மட்டுமே வணங்க வேண்டும் என்று கூறுவது சனாதன தர்மம் இல்லை. அனைத்து கடவுள்கள் மற்றும் மதங்களுக்கு நமது நாட்டில் இடம் உள்ளது. இங்கு மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட சனாதன தர்மத்தை பின்பற்றியுள்ளனர் என்று பேசியிருக்கிறார். இதற்கு முன்பாக சென்னை வானகரத்தில் உள்ள சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் சார்பில் நடந்த சில வாரங்களுக்கு முன்பு நடைபெற்ற விழாவில் பேசிய ஆளுநர் அவர்கள், பாரதம் என்பது சனாதன தர்மத்தால் உருவாக்கப்பட்டது. மரத்தில் உள்ள இலைகள், கிளைகள் ஆகியவற்றைப் போல நமது எண்ணங்களும் செயல்பாடுகளும் கொள்கைகளும் மாறுபடலாம். வேற்றுமையில் ஒற்றுமையை போன்று பரமேஸ்வரா என்பது ஒன்றே என சனாதனம் கூறுகிறது. வேற்றுமையில் ஒற்றுமை என்பதைத்தான் சனாதன தர்மமும் கூறுகிறது. நாட்டில் இராணுவம், பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றைப் போல ஆன்மீகத்திலும் வளர்ச்சி என்பது அவசியம். அதுவே இந்தியாவின் வளர்ச்சியாக அமையும் என குறிப்பிட்டுள்ளார். திருவருள் பிரகாச வள்ளலார் என அழைக்கப்படும் ராமலிங்க அடிகள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு ஆன்மீகவாதி. இவர் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து 10 மைல் தொலைவில் உள்ள மருதூரில் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 1823ஆம் ஆண்டு பிறந்தார். தன் வாழ்வின் பெரும்பகுதியை சென்னையில் கழித்த இவர் அனைத்து சமய நல்லிணத்திற்காக சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். சிதம்பரம் அருகே உள்ள வடலூரில் சத்திய ஞான சபையை அமைத்தார்.
எல்லா மதங்களிலும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் தான் தோற்றுவித்த மார்க்கத்துக்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கம் என்று பெயரிட்டார். சைவ சமயத்தில் பல்வேறு சீர்திருத்தங்கள் செய்த வள்ளலாரை பழமைவாதிகள் கடுமையாக எதிர்த்தார்கள். இவர் சாதிய பாகுபாடு கடுமையாக சாடினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் 1867இல் கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்திய ஞான தர்ம சபை என்ற சபையை நிறுவினார். இவர் பாடிய 6000 பாடல்களின் தொகுப்பே திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. சிறு தெய்வ வழிபாடு கூடாது என்றும் அவற்றின் பெயரால் பலியிடுதலும் கூடாது என்றும் கூறிய வள்ளலார் கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்று குறிப்பிட்டார். சாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடுகளை வெறுத்தார். இவ்வாறு சனாதன தர்மம் என்பதற்கு ஒவ்வொருவரும் ஒரு விளக்கத்தை அளித்திருப்பதால் பல கேள்விகளும் எழுகின்றன. ஆளுநர் NR Ravi அவர்கள் ஒரு முறை சனாதன தர்மம் குறித்து அளித்த விளக்கத்தில் ஒரு கடவுளை மட்டுமே வணங்க வேண்டும் என்று கூறுவது சனாதன தர்மம் இல்லை, அனைத்து கடவுள்கள் மற்றும் மதங்களுக்கு நமது நாட்டில் இடம் உள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் வள்ளலாரை பொறுத்தவரை கடவுள் ஒருவரே, அவர் அருள் பெருஞ்சோதி ஆண்டவர் என்று குறிப்பிட்டுள்ளார். வடலூரில் ஆற்றிய உரையில் சிறு தெய்வ வழிபாடு, பெரு தெய்வ வழிபாடு என பல வழிபாட்டு முறைகள் இருந்தன, அவை ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டதில்லை என்கிறார் ஆளுநர். ஆனால் சிறு தெய்வ வழிபாடு விலங்குகளின் பலியை ஊக்குவிக்கிறது என்பதால் சிறு தெய்வ வழிபாடு என்பதையே வள்ளுவர் ஏற்கவில்லை. சனாதனம் பற்றி பல்வேறு கருத்துக்கள் பலரால் கூறப்பட்டாலும் அவர்கள் கூறிய கருத்துக்களிலிருந்து ஒன்று தெளிவாக தெரிகின்றது. சனாதனம் என்பது ஒரு தர்மம், நெறி, ஒழுக்கம், பண்பாடு, கலாச்சாரம், மரபு, வாழ்க்கை முறை போன்ற அனைத்தையும் உள்ளடக்கியதே சனாதன தர்மம். மனிதனுடைய நல்லொழுக்கத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டதே சனாதன தர்மம். மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதே சனாதன தர்மம் என்பது தெரிகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசியலில் ஆரிய திராவிட போர் மறைமுகமாக நடக்கிறது. அரசியல் லாபத்துக்காக திராவிட கட்சிகள் சனாதன எதிர்ப்பை கையில் எடுத்து காலங்காலமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சனாதனத்தின் உண்மையான வரலாறு அது மனித தர்மத்தை, நெறியை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை கூறுகிறது. மனிதனை நல்வழிப்படுத்தக்கூடிய கொள்கையிலும் கோட்பாட்டையும் தான் அது கூறுகிறது. ஆகவே மனிதனுடைய தர்மம், நெறி, வாழ்க்கை முறை, பண்பாடு, கலாச்சாரம் ஆகிய எல்லாவற்றையும் உள்ளடக்கியதே சனாதனம் என்பது சனாதனத்தின் வரலாறு.